தேவை. இத்தாலி நாட்டு கம்பெனி ஒன்றுக்கு மேனேஜர் தேவை. சம்பளம் 3500 ரூபாய். அடடே, அப்ளை பண்ணா கிடைச்சிரும் போல் இருக்கே. 3000 ரூபாய்க்கு கீழ் சம்பளம் வாங்குபவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். ச்சே, கை கேட்டு இந்த வாய் கேட்டாம போயிடுச்சே.
அண்ணனுக்கு சாப்பாடு பொட்டலங்கட்ட பேப்பர் வேணும்.
நானும் உனக்கு அண்ணன் தான், எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும்.
போலாமா?
ஆபீஸ் போகணும்னு ஆசை இருக்குல்ல, ஏற்கனவே லேட்டு.
அண்ணே, 3 ரூபா பணம் வேணும்.
எதுக்குடா 3 ரூபா?
ஆவடிக்கு போனோம்.
எதுக்கு ஆவடி?
ஆர்மிக்கு ஆள் எடுக்கிறாங்களாம்.
துப்பாக்கி சைஸ் கூட உனக்கு என்னடா ஆர்மி? போலாம் போலாம்.
ஆபீஸுக்கு நேரம் ஆச்சுப்பா.
பெருமாள் கோயில்டா, விளையாடுறியா?
அத ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கப்படாதா?
ஆபீஸ் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். பொல்லாத ஆபீஸ்.
என்ன நீ சந்துக்குள்ள எல்லாம் பூந்து போற?
நான் புதுசா ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்கேனே. ஒரு நிமிஷம்டா.
சரி, நான் போறேன். ஊர்ல இருக்க சாமியெல்லாம் மெதுவா கும்பிட்டுட்டு வா.
ஏன் லேட்டு? அந்த மாதிரி முழிக்கிற ஏன் லேட்டு?
என்ன சார் தினம் இதே கேள்வி கேக்குறீங்க? நேத்துக்கு நான் லேட்டா வந்தேன்ல, நீங்க காரணம் கேட்டீங்கல்ல, நான் காரணம் சொன்னேன்ல, இன்னைக்கு அதே கேள்வியை திருப்பி கேட்டா? ஒரு கிளார்க்க கிளார்க் மாதிரி நடத்த தெரியல உங்களுக்கு. நீங்க எப்படி சார் முன்னுக்கு வர போறீங்க? கடைசி வரைக்கும் மேனேஜராவே இருந்து ரிட்டையர் ஆயிட போறீங்க. இது பாருங்க, என்னால லேட்டா தான் வர முடியும். நான் வேணுங்கிற போது நான் சீக்கிரமா போகணும். அதுக்கு இஷ்டம்னா சொல்லுங்க, இஷ்டம் இல்லைன்னா நீங்க வேலையை விட்டு நின்னுக்கலாம்.
கணேசா, ஒரு நிமிஷம். இந்த ஆபீஸ்ல நீ மேனேஜரா இல்ல நான் மேனேஜரா?
பாருங்க, சின்ன விஷயம் இது கூட தெரியல உங்களுக்கு. I am sorry to say this, I am sorry to say this. Simon
Sir,
இந்த ஃபைலை கொண்டு போய் எத்திராஜ் கையில கொடு.
அவர் 3 மணிக்கே பர்மிஷன் கேட்டு போயிட்டாரு சார். ஆபீஸ் முடியிற சமயத்துல இங்க வர்றாராம். அது வரைக்கும் உங்களை இங்க வெயிட் பண்ண சொன்னாரு.
என்கிட்ட சொல்லாம எப்படி போவான் அவன்? அவன் எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியாதா?
கிளம்புடா
டேய், இப்பதான் குடிக்கவே ஆரம்பிச்சேன்.
கிளம்புடா.
ஏன்பா போன வாரம் தானே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண.
அதெல்லாம் சின்ன பசங்க சத்தியண்டி.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நீ சொல்லுப்பா.
எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு.
சரி, அவதான் அல்பாயுசுல போயிட்டா, அதுக்காக நீ இப்படி அவளையே நினைச்சு குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறியே. நான் சொல்றேன்ப்பா, நீ கல்யாணம் செஞ்சுக்கிற. உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு சொல்லு. வேலைக்கு போற பொண்ணா, போகாத பொண்ணா, படிச்ச பொண்ணா, படிக்காத பொண்ணா, உங்க ஜாதியா எங்க ஜாதியா, ஏதாச்சும் ஒண்ணு வாயை திறந்து சொன்னாதானே நாங்களும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியும்.
அண்ணி, எனக்கு மனைவி வேணுங்கிறத விட என் 2.5 வயசு குழந்தைக்கு ஒரு நல்ல தாய் வேணும்.
இத பாரு, அவனோட 2.5 வயசு குழந்தைய கொண்டு வந்து இந்த வீட்டுல விடுறது. நம்ம வீட்டுல ஏற்கனவே 2 குழந்தை இருக்கு, 2ஓட 1 3 ஆச்சு. பிராண்டி சாப்பிட்டா பிரச்சனை போயிடுமா?
சரிப்பா, இனிமே உன் மேல சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
வேணாங்கிற என்ன கண்டா உனக்கு எளப்பமா இருக்கு. சத்தியம் பண்ற, அப்புறம் து து அப்படின்னு எச்சில போட்டு அழிச்சிடுற. அதனால அண்ணி மேல சத்தியம் பண்ணு.
அண்ணி மேல சத்தியம்.
சீக்கிரம் வாடி, ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள வர மாதிரி அண்ணனோட நடந்துட்டு வரியே.
பக்கத்து வீட்டு கணேசனும் அவன் ஆம்படியாலும் பெட்ரூமுக்கு வந்துட்டா. அவன் என்ன பேசுறான்னு கேப்போம்.
ஐயோ, பிறக்கும் போதே லவுட் ஸ்பீக்கரையா முழுங்கிட்டு பிறந்தீங்க. பெட்ரூம்லயாவது கொஞ்சம் மெதுவா பேசக்கூடாதா? ஜன்னல் பக்கம் நடேசன் படுத்திருக்கா, வாசலுக்கு நேரா கௌரி படுத்திருக்கா.
ஓய், ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பெட்ரூம்குள்ள நுழைஞ்சாச்சு, அந்த கதவையும் தாப்பா போட்டாச்சு. உள்ள என்ன தாயக்கட்டமா விளையாடுவாங்க?
என்னங்க நீங்க இப்படி கத்தி பேசுறது எது வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டு குன்றாவு நம்ம பெட்ரூம் கதையெல்லாம் ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அப்படியா? ஒரு நிமிஷம்.
ஐயோ ஐயோ,
உமா, உனக்கு பக்கத்து வீட்டு குண்டுராவை பத்தி ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பக்கத்துல ஒரு ஆங்கிலோ இண்டியன், ரெண்டு பேரும் கண்ணடிச்சுக்கிட்டு இவர் கண்ணத்தை அவ கிள்றா, அவ கண்ணத்தை இவர் கிள்றாரு. ஒரு நிமிஷத்துல யார் ஜாஸ்தியா கிள்றாங்கன்னு ஒரு பந்தயம். ஆனா குண்டுராவ் தான் ஜெயிச்சார். 63 தடவை கிள்ளினார். ஸ்கூல் பசங்க எல்லாம் கை தட்டினாங்க. உமா, இந்த சம்பள கவர் எனக்கு 30 ரூபாய் இன்கிரிமெண்ட் கிடைச்சிருக்கு, அதையும் உள்ள வச்சிருக்கேன் நான். ஆனா நீ எனக்கு வழக்கம் போல 20 ரூபாய் கூட அது போதும். அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் இன்கிரிமெண்ட் வேண்டாம். புடி.
ஏங்க இந்த சம்பள கவரை தான் என்கிட்ட குடுக்குறீங்க?
என்ன
ஏண்டி நீ வரவுக்குள்ளதான் செலவு செய்யறியான்னு என்னைக்காவது ஒரு நாளாவது விசாரிச்சிருக்கீங்களா?
பாத்தியா பாத்தியா, என்ன பிரச்சனை இல்ல மாட்டி வரலான்னு பாக்குறியா? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம்பா. எனக்கு வேணுங்கிறது வழக்கம் போல 2 வேளை சாப்பாடு, 2 வேளை காபி. நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். படுக்கையில ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இப்படி பேசிட்டு இருக்கணும். இந்த நடேசன் பாயிலும் கௌரி பொண்ணும் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். மத்த பிரச்சனை எல்லாம் உன் தலையில, எனக்கு வேணவே வேணாம்பா.